ஐந்தெழுத்து சொற்கள் நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். முதல் சொல்லுக்கான வாய்ப்பு.
ஆரம்பம்.
ஆரம்பம்.
ஆலமரம்.
ஆலமரம்.
ஆரவாரம்.
ஆரவாரம். நல்ல யூகம், அருமையான ஊகம். எனக்கு தெரிந்து இந்த எழுத்துக்கள் வர மாதிரி எல்லாம் அழகான சொற்களா சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய ஊகத்தை தாண்டி அது என்ன சொல்லுன்னு தெரிஞ்சுக்கணும்னு எனக்கே ஆர்வமாக இருக்கிறது.
ஆத்திரம்.
ஆத்திரம் இல்ல, இது எளிமையான சொல் தானே? சரி, அடுத்த சொல்லுக்கு போவோம்.
ஆமையா.
இப்ப முயற்சி பண்ணுங்க. அடுத்த சொல்லுக்கான முதல் எழு
பிடிவாதம்.
பிடிவாதம்.
பிடித்தல்.
பிடித்தல்.
பிள்ளைகள்.
என்னம்மா?
பிள்ளைகள்.
பிள்ளைகள்னு மணி மேல சொன்னீங்க, அதை நான் எடுத்துக்கொள்கிறேன். பிள்ளைகள் அப்படின்றாங்க. இல்ல, அது என்ன சொல்லுன்னு தெரிஞ்சுக்குவோம். பிரச்சனை. இது நேரடி தனி தமிழ் சொல் அல்ல, இருந்தாலும் எல்லாரும் அன்றாடம் நம்ம இதை பயன்படுத்தி கொண்டிருப்பதால் நானும் கொடுக்க வேண்டியதாக இருந்தது. இன்னும் ஒரு வாய்ப்பு இருக்கு, அது பார்ப்போமா?
ஆமையா.
மூன்றாவது சொல்லுக்கான வாய்ப்பு.
குடும்பம்.
குடும்பம். நல்ல சொல். என்ன சொல்?
குறிக்கோள்.
குறிக்கோள். நல்ல சொல்லா?